இதுதான்டா கிரிக்கெட். ஒரே போட்டியில் மூன்று சூப்பர் ஓவர். மகாராஜா டிராபியில் மாஸ் காட்டிய மணிஷ் பாண்டே. Maharaja trophy T twenty league தொடரில் பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் ஹூப்ளி டைகர்ஸ் இடையிலான ஆட்டம் நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய ஹூப்ளி டைகர்ஸ் அணி இருபது ஓவர்களில் நூற்றி அறுபத்தி நான்கு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியது. அதிகபட்சமாக கேப்டன் மணிஷ் பாண்டே இருபத்தி இரண்டு பந்துகளில் முப்பத்தி மூன்று ரன்களும் மன்வந்த் குமார் பதினைந்து பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்களும் விளாசினர். இதன்பின் களமிறங்கிய பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் அணி பத்தொன்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருந்தது. கடைசி ஓவரில் பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் வெற்றிக்கு ஆறு ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் முதல் பந்திலேயே பவுண்டரி அடிக்கப்பட்டது. இரண்டாவது பந்தில் அதிரடியாக ஆடிய நவீன் இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்து வெளியேறினார். தொடர்ந்து அடுத்த மூன்று பந்துகளில் ஒரு ரன் மட்டுமே சேர்க்கப்பட்டது. இதனால் கடைசி ஒரு பந்தில் ஒரு ரன் வெற்றிக்கு தேவையாக இருந்தது. அப்போது கிராந்தி குமார் ரன் அவுட் ஆக ஆட்டம் சமனில் முடிவடைந்தது. சூப்பர் ஓவருக்கு சென்றது. சூப்பர் ஓவரில் முதல் பேட்டிங் ஆடிய பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் அணி அனிருதா ஜோஷியின் சிக்ஸரால் பத்து ரன்களை சேர்த்தது. இதன்பின் களமிறங்கிய ஹூப்ளி டைகர்ஸ் அணியில் மணிஷ் பாண்டே சிக்ஸர் அடித்து அசத்தினார். அதிலும் கடைசி பந்தில் இரண்டு ரன்கள் தேவைப்பட்ட போது ஒரு ரன் மட்டுமே சேர்க்கப்பட்டு ஆட்டம் இரண்டாவது சூப்பர் ஓவருக்கு சென்றது. இரண்டாவது சூப்பர் ஓவரில் முதலில் பேட்டிங் ஆடிய ஹூப்ளி டைகர்ஸ் அணிக்கு மணிஷ் பாண்டே மன்வந்த் குமார் கூட்டணி களமிறங்கியது. அதில் எட்டு ரன்கள் மட்டுமே சேர்க்கப்பட்ட நிலையில் ஒன்பது ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. அப்போது பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் அணிக்காக களமிறங்கிய சேத்தன் அனிருதா ஜோஷி இணை களமிறங்கியது. முதல் பந்திலேயே பவுண்டரி அடிக்கப்பட்ட நிலையில் மூன்றாவது பந்தில் சேத்தன் ஆட்டமிழந்தார். பின்னர் அடுத்த மூன்று பந்துகளில் மூன்று ரன்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டு மீண்டும் ஆட்டம் சமனில் முடிவடைந்தது. இதனால் மூன்றாவது சூப்பர் ஓவர் கொண்டு வரப்பட்டது. இதில் முதல் பேட்டிங் ஆடிய பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் அணி ஒரு சிக்ஸ் உட்பட பனிரெண்டு ரன்களை குவித்தது. இதனால் ஹூப்ளி டைகர்ஸ் அணி வெற்றிக்கு பதிமூன்று ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதன்பின் கேப்டன் மணிஷ் பாண்டே மன்வந்த் குமார் கூட்டணி களமிறங்கியது. முதல் பந்திலேயே இரண்டு ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் இரண்டாவது பந்தில் பவுண்டரி விளாசப்பட்டது. பின்னர் அடுத்து மூன்று பந்துகளில் மூன்று ரன்கள் சேர்க்கப்பட்ட நிலையில் கடைசி பந்தில் வெற்றிக்கு நான்கு ரன்கள் தேவைப்பட்டது. கிராந்தி குமார் வீசிய பந்தில் மன்வந்த் குமார் பவுண்டரி அடித்து அசத்தினார். இதன் மூலமாக பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் அணியை மூன்றாவது சூப்பர் ஓவர் முறையில் ஹூப்ளி டைகர்ஸ் அணி வீழ்த்தி அசத்தலான வெற்றியை பெற்றது. ipl தொடரில் ஒருமுறை மும்பை பஞ்சாப் அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் இரண்டு சூப்பர் ஓவர்கள் வரை சென்றது. தற்போதைய மகாராஜா டிராபியில் மூன்றாவது சூப்பர் ஓவர் வரை சென்றிருப்பது ரசிகர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.